போற்றி பாடடி பொன்னே தேவர் காலடி மண்ணே, தெற்கு திசையாண்ட மன்னரினந்தாகோ, முக்குளத்தைச் சேர்ந்த தேவர் மகாந்தாகோ, போற்றி பாடடி பொன்னே. சந்திரரே சூரியரே நட்சத்திர நாயகரே, அமரே கதைய கொஞ்சம் அமர்ந்து நீயும் கேட்கணும். வீரமுள்ள ஆம்பள ஈவே மறவர் குல மணிப்புள்ள, வீரமுள்ள ஆம்பள நான் மறவர் குல மணிப்புள்ள. சந்திரனை கூப்பிடுங்க தாளாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போட. மரவேங்கை வட்டு புட்டா மண்ணு கூட பொன்னாகும், பொன்மலரும் பூமலரும் வாசலிலே, தங்கத்தேரு வரும் ஊர்வலமா வீதியிலே. போற்றி பாடடி பொன்னே தேவர் காலடி மண்ணே, தெற்கு திசையாண்ட மன்னரினந்தாகோ, முக்குளத்தைச் சேர்ந்த தேவர் மகாந்தாகோ, போற்றி பாடடி பொன்னே தேவர் காலடி மண்ணே. என்ன சொல்லு மண்ணு மழ நீங்கிடாங்க நீங்கிடாங்க நீங்கிடாங்கனோ, மத்தவங்க கண்ணு பட நீங்கிடாங்க நீங்கிடாங்க நீங்கிடாங்க. என்ன சொல்ல மண்ணு மழ மத்தவங்க கண்ணு பட, அந்த கதை இப்ப உள்ள சந்ததிக கேட்கவில்லை. நம்மூருக்கு மேலே மான மரியாதை மான இழந்தாலே வாழ தெரியாதே. பெருசெல்லாம் சொன்னாங்க சொன்னபடி நின்னாங்க, மனத்தால் குணத்தால் கலை மானானாங்க. போற்றி பாடடி பொன்னே தேவர் காலடி மண்ணே. முன்னூருக்கு முன்னூரெல்லாம் நீங்கிடாங்க நீங்கிடாங்க நீங்கிடாங்கனோ இன்னொரு நீ கண்ணே கொள்ள நீங்கிடாங்க நீங்கிடாங்க நீங்கிடாங்கனோ. முக்குலத்தோர் கல்யாணந்தே முத்து முத்து கம்பாளந்தா எக்குளமோ வாழ்த்தூரைக்கும் எங்களுக்கு எக்காலந்தான். அழகான சரிஜோடி ஆன மேல அம்பாரி கணக்கா வழக்கா கடல் போலேறானோ போற்றி பாடடி பொன்னே தேவர் காலடி மண்ணே. தெற்கு திசாண்ட மன்னரினந்தாகோ முக்குளத்தைச் சேர்ந்த தேவர் மகாந்தாகோ போற்றி பாடடி பொன்னே நம் தேவர் காலடி மண்ணே போற்றி பாடடி பொன்னே நம் தேவர் காலடி மண்ணே. நன்றி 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 நன்றி.
ஹலோ, நமது ஊராட்சி மன்ற தலைவர் மதிப்புக்குரிய சித்தப்பா சண்முகநாதன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திக் கொள்கிறோம். காவல்துறை சாய்பு ஆய்வாளர்கள் இருந்தால் மேடைக்கு வருமாறு கிராமத்தின் சார்பாக அழைக்கப்படுகிறோம். மீண்டும் ஒரு முறை தெரிவிப்படுத்திக் கொள்கிறோம். காவல்துறை சாய்வு ஆய்வாளர் இருந்தால் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம்.
ஆலயமணியே திரள் தாழ்வாய் எங்கள் அருள்மிகும் தேவரை புகழ் பாடுவார். எங்கள் அருள்மிகும் தேவரின் புகழ் பாடுவார். சேது நாடு கண்டெடுத்த தெய்வம் யாரம்மா? சேது நாடு கண்டெடுத்த தெய்வம் யாரம்மா? எங்கள் தெய்வீக தேவர் மகன் புகழை எங்கள் தெய்வீக தேவர் மகன் புகழை பாடமா. ஆப்பநாடு சீமைகள் தலைவர் தானமா, ஆப்பநாடு சீமைகள் தலைவர் யாரம்மா? எங்கள் அருள்முருகன் வடிவில் வந்த தேவர்தானமா, எங்கள் அருள்முருகன் வடிவில் வந்த தேவர்தானமா, தேவர்தானமா. சேது நாடு கண்டெடுத்த தெய்வம் யாரம்மா? அன்னை இந்திராணி பெற்ற செல்வம் நீயம்மா, எங்கள் அருள் கொண்ட தெய்வம் தலைவர்தானமா. அன்னை இந்திராணி பெற்ற தெய்வம் அவரம்மா, அவர் அருள் கொண்டும் வடிவில் வந்த ஞானிதானமா. உத்தமரா முக்ரபாண்டி பெற்ற பிள்ளையாம், உத்தமரா முக்ரபாண்டி பெற்ற பிள்ளையாம், இந்த உலகம் போற்றும் முத்துராமலிங்க தேவரா, முத்துராமலிங்க தேவரா. சேது நாடு கண்டெடுத்த தெய்வம் யாரம்மா? வங்களத்து போது கண்ட தெய்வம் தலைவராம், அவர் வள்ளலாரின் வழியில் வந்த தேவர்தானம்மா. வங்களத்து போது கண்ட நண்பர் தானம்மா, அவர் வள்ளலாரின் வழி கடந்த தேவர்தானம்மா. அரசியலில் அவள் ஒரு ஞானிதானம்மா, அரசியலில் தேவர் ஒரு ஞானிதானமா, எங்கள் அருள்மறவர் வம்சத்திலே பிறந்ததானமா, எங்கள் அருள்மறவர் வம்சத்திலே பிறந்ததானமா, நம் தேவர்தானமா. சேது நாடு கண்டெடுத்த தெய்வம் யாரம்மா? பாட்டாளி மக்களுக்கு பாடுபட்டாராம், அவர் பயனுள்ள உலகத்திலே வாழ்ந்து சென்றாரா. பாட்டாளி மக்களுக்கு பாடுபட்டாராம், அவர் பயனாக உலகத்திலே வாழ்ந்து மறைந்தாராம். பிறந்த நாளில் இறந்த மனிதன் யாரு சொல்லம்மா, பிறந்த நாளில் இறந்த மனிதர் யாரு சொல்லம்மா, அந்த பெருமையுடன் பாடுகின்றேன் பாடல்தானம்மா. தேவர் புகழும் கேளம்மா. சேது நாடு கண்டெடுத்த தெய்வம் யாரம்மா? எங்கள் தென்னாடு வணங்குதிங்கு உன்னை தானம்மா, இந்த தென்னாடு வணங்குது இந்த உன்னை தானம்மா. ஆப்ப நாடு கண்டெடுத்த தங்கம் தானம்மா, எங்கள் அருள் கொடுக்கும் முத்துராமலிங்கம் தானம்மா, எங்கள் அருள் கொடுக்கும் பசும்பொன் முத்துராமலிங்கமா தேவர்தானமா. சேது நாடு கண்டெடுத்த தெய்வம் யாரம்மா? நன்றி நன்றி.
ஹலோ. இந்த விழாவிற்கு முக்கியதாரியாக உயர் திரு மச்சான் செல்லப்பாண்டி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடி போற்றி கௌரவப்படுத்திக் கொள்கிறோம்.
என்னை இந்த அளவுக்கு மதித்து மரியாதை செய்த கிராமத்தாருக்கு மிகவும் எங்கள் சார்பாகவும் கிராம சார்பாகவும் கமிட்டி சார்பாகவும் நன்றி தெரிவிக்கிறேன். நம்ம ஊராட்சி மன்றத்தில் அண்ணன் சமூக கிராம சார்பாகவும் எங்கள் விழா கமிட்டி சார்பாகவும் பிராண போத்திக்கிறேன்.
வாங்கண்ணே, வாங்க வாருங்க. பல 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 பலே. ஏறப்பப்பா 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 அரப்பப்பா அரப்பா.
வாங்க வாருங்க, நல்லாசை தாருங்க. அம்மா பாருங்க, ஐயா பாருங்க, அனைவருமே வந்து இங்க நல்லா பாருங்க.
நீங்க வாங்க வாருங்க.
கல்வி தந்த கலைவாணிக்கு வணக்கமே, இதை கற்றுத்தந்த ஆசானுக்கும் வணக்கமே.
கல்வி தந்த கலைவாணிக்கு வணக்கமே, இதை கற்றுத்தந்த ஆசானுக்கு வணக்கமே.
அறம்பொருள் இன்பம் என்னும் மாயக்காலை 64
அறம்பொருள் இன்பம் எனும் ஆயக்கலை 64.
ஒருவனை சொல்லிய போது வள்ளுவன். கல்வி தந்த கலைவாணிக்கு வணக்கமே.
இதை கற்றுத்தந்த ஆசானுக்கு வணக்கமே.
வேப்ப மரத்துல சோப்பு செய்கின்ற வேதனை கண்டது மேல்நாடு.
வேப்ப மரத்துல சோப்பு செய்கிற விந்தைகள் மேலாடு.
வேப்ப மரத்துல சோப்பு செய்கின்ற வேதனை கண்டது மேல்நாடு. காப்பி கோட்டையில் புளியங்கோட்டையை கலந்து விற்கிற நம்மாடு.
அப்படி காப்பி கொட்டையில் புளிய கொட்டையை கலந்து விற்ப நம் நாடு.
அளவுக்கு மேலே பிள்ளையை பார்த்தா அவார்டு தர்றான் மேல்நாடு.
அளவுக்கு மேலே பிள்ளைய பார்த்தா அவார்டு தர்ற மேல்நாடு.
அளவுட பிள்ளை பெக்க சொல்லி ஆதிக்கம் செய்து நம் நாடு.
நீங்க வாங்க வாருங்க.
நல்லாதி தாருங்க.
அடுக்கடுக்கா மாடி கட்டி அழகா வாழ்றாம் எல்லாரு.
ஏறப்பப்பா ஏறப்பப்பா
அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா மாடி கட்டி அழகா வாழ்றாம் எல்லாரு. இருக்கிற பிளாட் போட்டு விற்க பாக்குற நம்ம ஆளு.
இருக்கிற இடத்த பிளாட்டு போட்டு விற்க பாக்குறானா நாடு.
வாங்க வாருங்க நல்லா செய் தாருங்க. அம்மா வாருங்க ஐயா வாருங்க அனைவருமே வந்து எங்க நல்லா பாருங்க. வாங்க வா.
பாருங்க.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபுரம் தொற்றை உலகன வள்ளுவ பிறந்தங்க தெய்வப்புலவர் திருவள்ளுவர் பிறந்த திருநாட்டிலே விதரமை பெரியோர்களே, மக்களை பெற்று மண்ணிலே தவள விட்டு மாபெரும் தலைவனாக்கின்ற மாக்கவிலி நம்மை தாய்க்குலத்திற்கும் மண்ணை பொன் மணிகளாக விளைய செய்து மக்களுக்கு உணவளிக்கின்ற மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும்
ஹலோ. பள்ளப்பட்டி சூப ஆறுமுகம் பபுன் காம்பி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திக் கொள்கிறோம்.
ஆமா, சும்மா சொல்லுங்க சொல்லுங்க.
புளியங்குளம் KS Jayamanikandan harmonium அண்ணா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திக் கொள்கிறோம்.
சென்னிலைக்குடி SP Ramalingam மிருதங்க சக்கரவர்த்தி அவர்களுக்கு பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போத்தி பூமாலை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. இங்கே சிறப்பான முறையிலே ஆல்ரவுண்ட் செய்து கொள்ளக்கூடிய அன்புக்குரிய தம்பி நமது மதுரை மீனாட்சிபுரத்தை சேர்ந்த எம் செந்தில்குமார் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி பூமாலை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. இங்கே சிறப்பான முறையிலே சீன் தளம் செய்யக்கூடிய அன்புக்குரிய சகோதரர் நமது சொரிக்குளத்தை சேர்ந்த எம் மருது அவர்களுக்கு பொன்னாடை போட்டி பூமாலை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
எங்களுக்கு மாலை அணிவித்து பெருமை சேர்த்த விழா கமிட்டி வாழ் அத்தனை பேருக்கும் எங்களது நடிகர்களின் சார்பாகவும் எங்களது தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏனென்றால் எத்தனை கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் நாங்கள் செலவு செய்திருவோம். ஆனால் இந்த மானம் காக்கக்கூடிய கோடி அணிவித்த அன்பு கிராமத்தார்களுக்கும் பெரியோர்களுக்கும் பிளாக் கமிட்டியார்களுக்கும் எங்களுடைய கலைக்குழுமத்தின் சார்பாக துண்டு
என்ன போட்டிருக்காங்க? நீ அதை முண்டமா குளிக்காம துண்டை கட்டிட்டு குளி.
இதை பொழிஞ்சு காய போடணும்ல, அதனால தான் இதை கட்டுறது.
அப்படியா? சரி சரி.
அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் நாடக கலா ரசிக பொதுமக்களுக்கும் இந்த நாடகத்தை முன்னிட்டு நடத்தி கொண்டிருக்கூடிய இவருடைய முக்கியஸ்தருக்கும் பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் இம்மண்ணினுடைய மைந்தன் நாடக உலகில் தனக்கு தான் வெற்றி முரசு கொட்டி வரக்கூடிய ஆரைக்குடியை சேர்ந்த MK Vellarasu அவர்களுடைய கலைக்குழுவின் சார்பாக வல்லரசு தானே?
ஆமா, ஆரகுடி.
ஆரைக்குடி வல்லரசு அவருடைய கலை குழுமத்தின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பொறுமைதான் பெருமை சொல்லுக்கணங்க விடியறது வரைக்கும் அமைதியாக உட்காந்துருக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஏன்னா மாசியில் மச்சம் குளிரும், தையில தரையெல்லாம் குதிரும். ஆனால் நம்மளுக்கு எல்லா பக்கமும் குளிரும். இந்த குளிரும்னு பார்க்காம கூட இந்த நாடகத்தை பார்க்கணும் அப்படின்போது அந்த தெய்வத்தினுடைய அருளாலே நீங்கள் எல்லாம் சிறப்போடு வாழ வேணும்னு சொல்லுக்கணங்க. அண்ணே முன்னாடி வந்து உட்காருங்க, ஏன் அப்படி நிற்கிறீங்க? வாங்க இங்கிட்டு வாங்க, வந்து உட்காருங்க. ஏன்னா எல்லாரும் நீங்கள் வந்து அமைதியான கரவொலியை கிளக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நாடகம் ஆரம்பிச்சாச்சு, அப்போ குத்த வச்சு உட்காராங்க. என்ன வந்து ஆரம்பிக்க?
ஆமாம், குத்த வச்சு உட்காராங்க, பப்புனுக்கு எச்சி ஊரும்.
ஆமாம், ஏய் சும்மாரப்பா, நீ வாட்டுக்குள்ள எதுவும் சொல்லாத. அப்படி அப்படி உட்காருப்பா. நீ தான்ப்பா எதுவும் பொத்தாம அப்படி சூப்பராக உட்காந்துருக்க.
ஆ,
இப்படி தான் வந்து மதுரை பக்கத்தில் ஒரு நாடகம் வந்துட்டு இருந்துச்சுப்பா.
யாருக்கு?
நாடகம் நடந்துக்கிட்டு யாருக்கு?